துபாயில் இன்று தங்கம் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. இந்த சமயத்தில் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தங்கம் வாங்கினால் அதிக லாபம் கிடைக்கும். இன்று ஒரே நாளில் மட்டும் கிராம் ஒன்றுக்கு மூன்று திர்ஹாம்ஸ் குறைந்துள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி அறுபத்தாறு திர்ஹாம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது முன்னூற்றி பத்து திர்ஹாம்ஸ் இருபத்தைந்து பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது முன்னூற்றி இருபத்தி மூன்று திர்ஹாம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது முன்னூற்றி நாற்பத்தி ஏழு திர்ஹாம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி மூன்று ரூபாய் அறுபத்தி நான்கு காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பது ரூபாய் ஐம்பத்தெட்டு காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.